FRANCE நாட்டில் ஒரு குடும்பம் ஒன்றுக்கு வந்து ஒரு அவல நிலையில மாட்டப்பட்டிருக்கிறாங்க. அந்த பிரச்சனை சம்பந்தமாக இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரிம் ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கூட்டப்படுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. FRANCE நாட்டில் அண்மை காலங்களாக எங்களுடைய இலங்கை சகோதர சகோதரிகளுக்கான VISA நிராகரிப்பு அளவுக்கு அதிகமாக இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அண்மையில் இடம்பெற்ற இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய பேச்சுவார்த்தைகளுக்கு அப்புறமாக இந்த மாணவர்களுக்கான VISA, அது மட்டும் இல்லாமல் ஸ்பான்சர் VISA, அதுகளில் வந்து ஒரு சில அதிகரிப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்ற இந்த நேரத்தில் நிறைய சகோதர சகோதரிகளுக்கு FRANCEஇல் VISA நிராகரிப்பு அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுவது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நிறைய சகோதரர்கள் ஓஃப்ரா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கும், கமிஷன் முதலாம் தரம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கும், கமிஷன் ரெண்டாம் தரம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கும், கமிஷன் மூன்றாம் தரம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கும், சோத்தி VISA அவங்களுக்கு அடிச்சிருக்கும். இப்படி நிறைய பிரச்சனைகளை எங்களுடைய FRANCEஇல் வாழ்கின்ற சகோதர சகோதரிகள் வந்து அளவுக்கு அதிகமாக எதிர்நோக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து FRANCEஇனுடைய 63வது பிராந்தியத்தில் வந்து வசிக்கின்ற ஒரு குடும்பம், தமிழ் குடும்பம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய புகலிட கோரிக்கையை வந்து நிராகரிக்கப்பட்டதால் இவர்களுக்கு தற்காலிகமாக வழங்கிய வீட்டை விட்டு வெளியேற்றப்படும் நிலைக்கு வந்து இவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. குளிர்காலத்தில் வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது அப்படின்றது வந்து FRANCE நாட்டினுடைய சட்டமாக இருந்தாலும் இவர்களுடைய இந்த புகலிட விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் இவர்கள் சில நாட்களில் வீடற்றவர்களாக மாறுகின்ற அபாயம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குடும்பத்தினுடைய இந்த அவல நிலையை கண்டு, இந்த குடும்பத்தினுடைய துயரை கண்டு மனம் வருந்திய அந்த பகுதியை சேர்ந்த ஒரு உள்ளூர் பிரெஞ்சுக்கார பெண் ஒருவர் வீட்டை வந்து தன்னுடைய பேர்ல வந்து வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க. ஒரு வீட்டை FRANCEல வாடகைக்கு எடுப்பதாக இருந்தால் அந்த வீட்டை வாடகைக்கு எடுக்கின்ற அந்த நபரனுடைய சம்பளம், அது மட்டும் இல்லாமல் சம்பளத்தால் அந்த வீட்டுக்குரிய அட்வான்ஸ் வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் 2 பேர் வந்து பின்னுரித்தாக கையொப்பமிட வேணும், அவர்களுடைய டாக்குமெண்ட் எல்லாமே வந்து கொடுக்கணும். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த குடும்பத்துக்கு இவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த பிரெஞ்சுக்கார பெண்ணுடைய சகோதரிகளும் உதவ முன் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த வீட்டுக்குரிய பின்னுரித்ததாரராக சைன் பண்ணி இந்த குறிப்பிட்ட பிரெஞ்சு பெண்ணு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரெஞ்சுக்கார பெண் வந்து இந்த தமிழ் குடும்பத்துக்கு இந்த வீட்டை எடுத்து கொடுப்பது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்குரிய வாடகையை வந்து தான் செலுத்துவதாகவும் சொல்லி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் FRANCEஐ பொறுத்தவரையில் இங்கே VISA இல்லாமல் இருப்பவர்களுடைய அளவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. பிரான்ஸில் வந்து இப்போ விசா இமிக்ரேஷன் எடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இப்போ ரிஃப்யூஜி விசா சரியான கஷ்டமாக இருக்கிறது. இமிக்ரேஷன் விசா அல்லது வந்து வேறு வேறு வேலைகளில் வச்சு கொண்டு எடுக்கிற விசாக்கள்லாம் இருக்கிறது. இது மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்ற பொழுதும் இந்த குறிப்பிட்ட பிரெஞ்சு பெண் இந்த தமிழ் குடும்பத்துக்காக ஒரு வித்தியாசமான முறையில் வந்து முயற்சியை மேற்கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட இந்த வீட்டை விட்டு வெளியேறிய இந்த குடும்பத்துக்கு வந்து வீட்டை எடுத்து வாடகைக்கு எடுத்து கொடுப்பது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த சட்ட சிக்கல் முடியும் வரை தான் வந்து அவர்களுக்கு உதவப் போவதாகவும் குறிப்பிட்ட பெண்மணி சொல்லி இருப்பதாக சொல்லப்படுகிறது. சொல்லப்பட்டது மட்டுமில்லாமல் இந்த நெருக்கடியிலிருந்து இப்போ வந்து அந்த குறிப்பிட்ட குடும்பம் தப்பி இருக்கிறது. இந்த உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வாறான உதவிகள் இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை நிறைய பேர் செய்கிறார்களா அப்படின்னு சொன்னால் யாருமே இங்கே எப்படியான உதவிகள் எதுவுமே செய்வதில்லை. எங்கேயாவது ஒருவர் வந்து இவ்வாறான உதவிகளை செய்கிறார்கள் அப்படின்ற விஷயமும் இந்த குறிப்பிட்ட குடும்பத்துக்கு விசா கிடைக்கும் வரை அந்த குடும்பத்தை வந்து பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த பிரெஞ்சுக்கார பெண் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் அல்ல தமிழர்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு போற்றப்படுகின்ற பெண்ணாக காணப்படுகிறாங்க. குறிப்பாக இந்த குளிர்காலத்தில் வந்து யாரையுமே வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது அப்படின்றது பிரெஞ்சினுடைய சட்டமாக இருந்தாலும் விசா இல்லை அப்படின்றதன் அடிப்படையில் இப்பொழுது இங்கே யாரையும் வேலை வீட்டில் வச்சிருப்பதோ அல்லது வந்து அவர்களுக்கு ஒரு உதவி செய்வதற்கு வந்து எங்களுடைய சொந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி அவர்களே முன்வராத நிலையில் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்ட பிரெஞ்சுக்கார பெண் அவர்கள் செஞ்சிருப்பது மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக பிரான்ஸில் பார்க்கப்படுகிறது. மட்டுமில்லாமல் அவரை வந்து இப்பொழுது எங்களுடைய தமிழர்கள் போற்றுகின்ற ஒரு பெண்மணியாகவும் காணப்படுவதாக ஊடகங்களில் ஊடக பரப்புகளில் செய்திகள் வந்திருக்கிறது. பார்க்கலாம் அந்த குறிப்பிட்ட குடும்பத்துக்கு வந்து விசா கிடைக்கிறதா இல்லையா அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பிரான்ஸ் நாடு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குடியேற்றத்தை அல்லது வந்து உள்வந்திருக்கின்ற வெளிநாட்டவர்களை தடை செய்வதற்கு வந்து பல்வேறுபட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றது. ஒவ்வொரு எல்லைகளை மூடி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வெளிநாட்டவர்களை நாட்டுக்கு படி அனுப்புவது அப்படின்றது மட்டும் இல்லாமல் இந்த பை ஒன் பை ஒன் அப்படின்ற சிஸ்டம், அதாவது வந்து ஒருவரை லண்டன் வந்து இங்கால பிரான்ஸுக்கு அனுப்பினால் பிரான்ஸ் லண்டனுக்கு ஒருவரை அனுப்புவது, இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வருகின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து இப்போ வந்து பெரிய ஒரு அதிருப்தியை வந்து பிரான்ஸில் கொடுப்பதாக சொல்லப்படுறது. குறிப்பாக வெளிநாட்டவர்களை வந்து குடியேற்றுவதற்கு 2 வருடங்களுக்கு வந்து பிரான்ஸில் வந்து தடை விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. இதுக்கு வந்து பிரான்சினுடைய 67% மக்கள் இதனை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து இங்கே ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டவர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் பிரான்ஸ் நாட்டினுடைய பல்வேறுபட்ட சேவைகள் முடங்குவதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது உணவுத்துறையாக இருக்கலாம், அல்லது இந்த துப்புரவுத்துறையாக இருக்கலாம், அல்லது வந்து இதர சேவைகள் நிறைய சேவைகளில் வந்து எங்களுடைய புலம்பெயர் தேசம் அல்லது குடியேற்றவர் வெளிநாட்டவர்களாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வாழ்கின்ற விஷயம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது ஸ்பெயின் நாடு 5 லட்சம் மக்களை வந்து அகதிகளை வந்து சட்டபூர்வமாக உள்வாங்குவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுறது. குறிப்பிட்ட திட்டம், அதாவது இந்த திட்டம் வந்து எதிர்வருகின்ற சித்திரை மாதம் நினைக்கிறேன், அது வந்து எதிர்மாறுகின்ற சித்திரை மாதத்திலிருந்து VISA கொடுப்பதற்கான சட்ட ரீதியான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லி அதற்கான விஷயங்கள் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டு கொண்டிருப்பதாகவும், குறிப்பிட்ட இந்த விடயம் சம்பந்தமாக இதுவரை காலமும் நீங்கள் ஸ்பெயின் நாட்டில் VISA இல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் ஒரு வாடகை எடுப்பதாகவும், வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கான வாடகை துண்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்பெயின் நாட்டில் இருந்து வேலைக்கு போவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இலங்கைக்கு நீங்கள் பணம் அனுப்புபவர்களாக இருந்தால் அதுக்கான துண்டுகள், இப்படியான ஆதாரங்கள் எல்லாவற்றையும் வந்து நீங்கள் சேகரித்து வைத்திருக்கின்ற பட்சத்தில் வந்து இந்த ஸ்பெயின் நாட்டினுடைய VISA திட்டத்தில் வந்து எதிர்வருகின்ற 26ஆம் 25ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி பிறகு நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாவற்றையும் வந்து நீங்கள் ஸ்பெயின் நாட்டினுடைய உங்களுடைய குடிவரவு குடிவகல்வு நிலையத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய விசாக்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லப்படுது. நீங்கள் யாராவது ஸ்பெயின் நாட்டில் வந்து VISA போட்டு வேறு வேறு நாடுகளில் இருந்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக ஸ்பெயின் நாட்டுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இருப்பதற்கான அல்ல அங்கே வசிப்பதற்கான இருப்பிட உரிமையை வந்து உறுதிப்படுத்துமாறும் அங்கிருக்கின்ற சகோதரர்கள் சமூக ஊடகங்களை தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். யாராவது ஸ்பெயின் நாட்டில் இருந்து VISA போட்டுட்டு வேறு நாடுகளில் வந்து VISA இல்லாமல் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக ஸ்பெயின் நாட்டில் இருக்கின்ற உங்களுக்கு தெரிந்தவர்கள் அறிந்தவர்களோடு இது சம்பந்தமாக நீங்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கும் நீங்கள் VISA உள்ள ஒரு மனிதனாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பூந்தோட்டமான வாழ்க்கையை நீங்கள் அமைப்பதற்கான வாய்ப்புகளும் இருப்பது வந்து இப்பொழுது சொல்லப்படுகிறது. அதனால் முடிஞ்ச வரை ஸ்பெயின் நாட்டில் வந்து VISA போட்ட சகோதர சகோதரிகள் யாராவது இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உடனடியாக ஸ்பெயின் நாட்டுக்கு போயிட்டு உங்களுடைய விசாவை வந்து ரினியூவல் பண்ணுற விஷயம் வந்து உடனடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல விஷயம். உங்களுடைய வாழ்க்கையும் நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கையாக அமைய வாழ்த்துக்கள். பிரான்ஸில் அலோகேஷன் ஃபேமிலியினுடைய காசு அல்லது உதவித்தொகையில் இருப்பவர்கள் அல்லது சம்பளம் குறைவாக எடுக்கின்ற சகோதரர்களுக்கு அல்லது சகோதர சகோதரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதே மாதிரி இந்த ஒற்றை குடும்பம் அல்லது சிங்கிள் மதர் சிங்கிள் ஃபாதராக இருப்பவர்களுக்கு பிரிந்து ஆக்டிவிட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 50 யூரோவால் வந்து கூட்டப்பட போகிறது அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் குறைந்த சம்பளம் எடுக்கின்ற சகோதர சகோதரிகளுடைய வருமானத்தை வளர்ப்பது அல்லது வந்து இந்த பொருளாதாரத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை ஈடுகொள்வதற்காக இந்த பிரிம்து ஆக்டிவிட்டி வந்து 50 யூரோவால் அதிகரிக்கப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரிம்து ஆக்டிவிட்டி அதிகரிப்பதனால வந்து 3 மில்லியன் மக்கள் பயனடைவார்கள் அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து பிரான்ஸில் வாழ்பவராக இருக்கணும், காஃபினுடைய உதவித்தொகை எடுப்பவர்களாக இருக்கணும், உங்களுடைய சம்பள மட்டம் வந்து குறைவாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சம்பள மட்டத்தின் குறைவாக இருப்பது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய காஃபில் வந்து இந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனுக்குடனே வந்து பதிய வேண்டும். இந்த விடயம் வந்து எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதத்திலிருந்து இது வந்து மாற்றங்கள் வருவதற்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனையால் அல்லது பொருளாதார பிரச்சனையில வந்து திக்காடுகின்ற இந்த 3 மில்லியன் குடும்பங்களும் வந்து இதனால் பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய காஃப் கணக்குகளை வந்து ஒவ்வொரு 3 மாதங்களும் வந்து நீங்கள் புதுப்பிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வருமானங்கள், உங்களுடைய செலவுகள், உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை வந்து ஒவ்வொரு 3 மாதமும் வந்து அதை வந்து காஃபினுடைய வெப்சைட் இணையதளத்தில் போயிட்டு அதை வந்து நீங்கள் மொடிஃபை பண்ணுவது, அதாவது ரினியூவல் பண்ணுவது, அதை மொடிஃபை பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான கொடுப்பனவுகளில் வந்து மாற்றங்கள் வருகின்ற பட்சத்தில் வந்து நிச்சயமாக மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி இந்த 3 மில்லியன் குடும்பங்களும் வந்து இந்த 50 யூரோ வந்து பிரிம் ஆக்டிவிட்டே கொடுப்பதனால வந்து அவர்கள் 3 மில்லியன் குடும்பம் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் நாட்டினுடைய அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.